Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம சேனலில் போட்ட வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். 5 நிமிஷம் 30 செகண்ட்லேருந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் அதிலேருந்து வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்கள் கேதர் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ணி தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கேதர் பண்ணுவீங்க. அந்த இன்ஃபர்மேஷனை இப்போ அரசு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் இன்ஃபர்மேஷனாகவே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசு நிகழ்ச்சி திருமண நிகழ்ச்சி ஒன்றுல இன்ஃபர்மேஷனாக மட்டும் இல்லாமல் முக்கிய அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருக்கார். அது சம்மந்தமாக தான் திடீர் அறிவிப்பு என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு நாளை அடுத்த தவணை வந்து கரெக்டாக வந்து வருமா அப்படின்றது சம்மந்தமும், மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதல்வர்கிட்ட இந்த இலாக்கா, அதாவது வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து இலாக்கா வந்து அவரோட துணை முதல்வர் கையில் வந்து இருக்குது. அவர் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இப்போ ரீசனாக நியூஸில் வந்து வெளியிட்டிருந்தாங்க, நம்ம முக்கியமாக வந்து அதோட டெம்ப்ளேட் வந்து போட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவி ஏற்கனவே வந்து வாங்கின்னு வரவங்க, ஏற்கனவே வந்து மாதம் ரூபாய் 1000 ரெகுலராக வந்து வாங்கின்னு வரவங்களுக்கும் துணை முதல்வர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பம் சம்மந்தமாலும் கூடுதலான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போல வந்து வீடியோ வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஸ்கிப் பண்ணி வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து 5 நிமிஷம் 50 செகண்ட்லேருந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துங்க. தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணி வந்து பார்க்காதீங்க அப்படின்றது தான் நம்மளுடைய ரெக்வஸ்ட். ஏன்னா ஸ்கிப் பண்ணி வந்து பார்க்கும்போது நம்ம ஸ்டார்டிங்லையும் சரி சென்டர்லையும் சரி கிரேஸ் பாயிண்ட்டாக நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் சம்மந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் பணம் கிரெடிட் ஆகிறது சம்மந்தமாகவும் நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் புதுசாக வந்து தெரிஞ்சுவீங்க. அதனால தான் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள் அப்படின்றத ஒரு ஒரு வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணுறேன். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் வந்து வாட்ச் பண்ண போகிறீங்க, யாராருக்கு இதுக்கு மேலே வந்து புதிய விண்ணப்பத்துக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து 5 நிமிஷம் 50 செகண்டுக்கு மேலே வீடியோ வந்து கம்பல்சரியாக வந்து பாருங்கள். அதுக்கு மேலே வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் அரசு மூலியமாக வரக்கூடிய அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன், அஃபிஷியல் செய்தி வெளியீடை பொறுத்தளவுக்கு நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோவை வந்து மென்ஷன் பண்ணி வந்து போட்டுன்னு வரோம். இதன் மூலியமாக நிறைய பேர் வந்து பயன்பெற்று ரூபாய் 1000 இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 15 தவணைக்கு மேலே வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தவணை வந்து செலுத்த போகிறாங்க. அதாவது வந்து 15/2/2025க்கு அந்த தவணை நாளை கண்டிப்பாக வந்து கிரெடிட் ஆகிடும். இன்றைக்கி ஈவினிங்கே வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு மெசேஜ் வந்து உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பேலன்ஸை வந்து செக் பண்ணிங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை கரெக்டாக வந்து ரீசார்ஜ் பண்ணி மெசேஜ் வரதுக்கு ரெடி பண்ணி வந்து வச்சுக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதலமைச்சர் இந்த ஸ்கீம் சம்மந்தமாக இன்றைக்கி நான் டேட்டோட வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
செய்தி வெளியீட்டிலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செய்தியிலே வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வரும். துணை முதலமைச்சர் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறாரோ அது எல்லாமே வந்து நம்ம இனிமேட்டுக்கு வீடியோவை டீட்டெயிலாக வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். முக்கியமாக ஏன் வந்து அது போல் வந்து துணை முதலமைச்சர் கொடுக்குற அறிவிப்பை கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தெரிவிக்கிறீங்க அப்படின்றத வந்து முக்கியமாக வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வருங்கால துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துறையின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது அப்படின்றத அமைச்சர் கீதா ஜீவன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம பழைய வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்ற ஸ்கீமோட இலாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் துணை முதலமைச்சர் கையில் வந்து இருக்குது. அந்த திட்டமும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டமும் வந்து அவரோட கண்காணிப்பில் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதை வந்து மென்ஷன் பண்ணி மேடை பேச்சில், அதாவது வந்து ஒரு ப்ரோக்ராம்லேயே வந்து சொல்லியிருக்கார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து பேச்சு என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை திட்டம் இரண்டுமே இரண்டு கண்கள் போன்றது. எந்த திட்டம் செயல்படுத்தினாலும் விமர்சனங்கள் வந்ததான் செய்யும். அது குறித்து கவலைப்படாமல் மக்களுக்கு திட்டங்களை செயல்படுத்துவோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காலை உணவு திட்டம் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எந்த விமர்சனங்கள் வந்து வச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதில் சிறப்பாக வந்து செயல்படுத்துவோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு நியூஸ் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட்லேயே கூட வந்து பார்க்கலாம். பிப்ரவரி 14 3 மாதங்களில் இன்னும் அதிகமான கலைஞர் மகளிர் உரிமை திட்ட வழங்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது டீட்டெயிலாக வந்து சொன்னால் 3 மாதங்களில் இன்னும் அதிகமானோர மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் இப்போ ரீசனாக வந்து அரசு தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கல்யாணங்கள் வந்து அதாவது இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு வந்து சொல்லுவோம், அந்த துறையின் கீழே வந்து நடத்தி வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து அந்த ப்ரோக்ராமில் மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் கீழே கார்னரில் வந்து டேட்டை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். 14/2/2025 நம்ம ஓல்டு நியூஸ் வந்து போடுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் நியூஸ் சேனலில் கூட நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து கேதர் பண்ணி நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பொறுத்தளவுக்கு நம்ம சேனல்லேருந்து போன இன்ஃபர்மேஷன் மூலிமா நிறைய பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அதை கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அதாவது ஏற்கனவே வந்து பயன்பெற்றவங்க போலே இப்போ மீதி இருக்கிறவங்க, அதாவது வந்து நிறைய பேர் வந்து இன்னும் வந்து பணம் வந்து வாங்காத இருக்கீங்க, அப்ளை பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் வந்து பணம் வராத இருக்குது, புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கிட்டு வந்து பணம் வந்து வராத இருக்குது, அவங்க வந்து அப்ளை பண்ணாதே வந்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கணும். இது போல் ஒரு சேனல் இருந்தால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம ஒரு ஒரு வீடியோவும் வந்து மென்ஷன் பண்ண வரோம். முக்கியமாக இன்றைக்கி செய்தி வீடியோவில் பொறுத்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் சார், அதாவது வந்து துணை முதலமைச்சரே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார், மகளிர் உரிமை திட்டம் விரைவில் விரிவாக்கம் செய்யப்படும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு அப்படின்றத வந்து நியூஸ்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் மேடை பேச்சிலேயே வந்து டீட்டெயிலாக வந்து அதாவது இந்த திட்டம் வந்து மேலும் வந்து விரிவாக்கப்பட போகிறது, கூடுதல் பயனாளிகள் வந்து சேர்க்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் 3 மாதங்களில், அதாவது நல்லா கேட்டுங்க, இதில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம், 3 மாதங்களில் இன்னும் அதிகமான மகளிர்களுக்கு உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
துணை முதலமைச்சர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து நமக்கு நியூஸ்லேயே கூட வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்க உங்களுடைய ப்ரூஃப் எல்லாமே வந்து தயாராக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் என்னென்ன ப்ரூஃப்லாம் வந்து நீங்கள் ரெடிமேடாக வந்து வச்சுக்கணும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ வந்து டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு வந்து புரிய வரும். இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஸ்கீமில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கத்துக்கு முன்னாடி 1.15 கோடி மகளிர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 தொகை வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்றதையும் வந்து துணை முதலமைச்சர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி பேருக்கு தான் வந்து வழங்க போகிறாங்க அப்படின்ற நோக்கத்தோட வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருந்தது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேருக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கூடுதலாக 15 லட்சம் பேருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. 1 கோடியே 15 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் 1000 வந்து வாங்கின்னு வராங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ துணை முதலமைச்சர் அறிவிப்பின்படி யார் யாருக்கெல்லாம் அதிகபட்சமாக வந்து வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சில இன்ஃபர்மேஷன் மூலியமாக நம்ம ஆர்டிகல் மூலியமாக வந்து கொடுத்துருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்ம் இல்லை, இருந்தாலும் வந்து இவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறோம். பின்வரும் மக்களுக்கு இந்த திட்டம் விரிவாக்கப்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஆர்டிகல்லேருந்து வந்து எடுத்திருக்கோம். அதாவது யாரா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவிகளுக்கு பணம் வந்து வழங்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து முன்னாள் அரசு ஊழியரோட மனைவிகளுக்கு வந்து தராது இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ பணம் வழங்கப்படலாம் அப்படின்ற அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகளுக்கு வந்து பணம் வழங்கப்படலாம். அதாவது வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணி வராது இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகளுக்கு வழங்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, மூணாவது பாயிண்டாக முக்கியமாக வந்து நோட் பண்ண வேண்டியது இதுதான், புதிதாக வந்து ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஓராண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு துறையிலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரேஷன் கார்டு புதிய குடும்ப அட்டை வந்து 2.5 லட்சம் ரேஷன் கார்டுக்கு மேலே வந்து புதுசாக வந்து விண்ணப்பிக்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக வந்து திருமணமானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து முன்னுரிமை கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களும் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவில் கண்டிப்பாக வந்து வந்தாங்கன்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு கீழே வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணும்போது விண்ணப்பம் வந்து முகாம் மூலியமாக வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மாதங்களில் கண்டிப்பாக வந்து செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து முக்கியமாக வந்து நிகழ்ச்சியில் வந்து அரசு துறைகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 3 மாதத்துக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் எப்பப்போ முகாம் வந்து நடக்கும், எங்கெங்கே வந்து அப்ளை பண்ண முடியும், என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து நடக்கும், எப்பப்போ வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து எடுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணி வந்தீங்கன்னா கூடுதலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி அரசு தரப்புலேருந்தும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில துறையிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூடுதலான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு அதை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க போகிறவங்க கண்டிப்பாக வந்து விண்ணப்ப படிவத்தை ஒரு தடவை வந்து செக் பண்ணிங்க. நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் tninfo360.com அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாவே வந்து வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். tninfo360.com அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி சர்ச் பண்ணவே உங்களுக்கு டீட்டெயிலான பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து இதுக்கு மேலே முகாம் வந்து நடத்தினாலும் கண்டிப்பாக வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து எடுத்து வர வேண்டிய ஆவணங்கள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு பாஸ் புத்தகம், மின் கட்டண ரசீது அப்படின்ற 4 டாக்குமெண்ட் வந்து எடுத்துன்னு வர சொல்லியிருப்பாங்க. இது நாலும் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து உருவாக்கி வச்சுக்கோங்க. கம்பல்சரியாக இது நாலும் இல்லைனா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். வங்கி கணக்கு பாஸ் புத்தகம் பொறுத்த அளவுக்கு, அதாவது பேங்க் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ஆதார் கார்டில் NPCI அப்படின்ற லிங்க் மூலியமாக வந்து ப்ரைமரியாக லிங்கான பேங்க் அக்கௌண்ட்டை கம்பல்சரியாக வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆதார் கார்டில் ப்ரைமரியாக வேறு பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கும்போது நீங்கள் அப்ளிகேஷனில் வேறு பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் வேறு பேங்க் அக்கௌண்ட் பேரும் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வந்து வர்றதுல ஒரு சில சிக்கல் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தவறாக ஒரு சிலவங்க வந்து இந்த இப்போ ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணதை கொடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு மணி ஆர்டர் மூலியமாக வந்து வந்துன்னு இருக்குது. ஒரு சிலவங்க வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருந்தும் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாதனால நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து இன்ன வரைக்கும் கிரெடிட் ஆகாத வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். அதனால் நேற்று வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் சம்மந்தமாக இந்த ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட NPCI link சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நேற்று வீடியோவை நம்மளோட சேனல் லோகோ வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கும்.